அவர் தேடி போனாரு. சரி, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு இங்கே இருக்கிற சூழலுக்கு இங்கே இருக்கிற மருந்து தான் செட் ஆகும், இங்கே விளையிற தாவரம் தான் மருந்து, இது இயற்கையோட கட்டமைப்பு. கேரள பகுதியில் அங்கே இருக்கிற தாவரங்கள் தான். கேரள பகுதி ஆயுர்வேதமும் நார்த் சைடில் ஆயுர்வேதமும் ஒன்றும் கிடையாதுங்க. ஆயுர்வேதம் பேர் தான், ஆனால் கேரளாவில் கிடைக்கிற மருந்து கேரள பிரதேசத்தில் தான் கிடைக்கும், அங்கே மலையில தான் கிடைக்கும், அங்கே இருக்கிறவங்களுக்கு தான் அது சரியாகும். நார்த்தில் போய் இருக்கிற ஆயுர்வேதம் அது டோட்டல் வேறு. அந்த ஆயுர்வேதத்தை இதோட குழப்பிக்காதீங்க. இவங்களுடைய மருத்துவ முறையே டோட்டலாக வேறு, கேரள மருத்துவ முறையே வேறு. அவங்க மலைப்பிரதேசத்தில் கிடைச்சாலும் அதிகப்படியாக வந்து குளத்தில் கிடைக்கிற சில மருந்துகள் தான் பயன்படுத்துவாங்க. பூக்கள் தான் அதிகமாக அவங்களுடைய மருத்துவமாக இருக்கும். பூக்களும் ரொம்ப பசுமையான இலைகள் தான் வந்து அங்கே கேரளாவுடைய ஆயுர்வேத மருத்துவம். ஆனால் நார்த்தில் அப்படி கிடையாது. அங்கே டோட்டல் அங்கே இருக்கிற ஆயுர்வேதமே வேறு. அந்த பகுதியில் அந்த நார்த்தில் வாழ மக்களுக்கான ஒரு மருத்துவம் தான் அங்கே இருக்குது. அவங்க அந்த பிரதேசங்களில் வாழும் பொழுது அங்கே என்ன நிலச்சூழல் இருக்குது, அங்கே இருக்கிற உணவு பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய வாழ்வியல் முறைகள், அந்த மனிதர்களுடைய குணாதிசயங்களுக்கு ஏற்ற மாதிரியான தாவரங்கள் தான் அங்கே கிடைக்கும். அதுக்கான மருத்துவம் தான் அந்த ஆயுர்வேதம். அதையும் இதையும் இங்கே குழப்பிக்கிறதும் இங்கேருந்து அங்கே எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதும் இதான் வந்து நமக்கான முழுமையான தீர்வு கிடைக்க மாட்டேங்குது. புரியுதுங்களா? இந்த இடத்துல தான் திருவள்ளுவர் என்ன பண்ணார்னா உலகம் முழுத பிரதேசங்களையும் ஆய்வு செஞ்சார். அவருடைய டிராவல் எதை நோக்கி போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமான ஒரு பொதுத்தன்மையை தான் அவர் தேடி போனார். அப்போ அவர் என்ன கணிச்சார், அவருடைய ஆய்வுல அவர் என்ன அலசி ஆய்வு செஞ்சதுல அவர்கிட்ட என்ன கிடைச்சது, என்ன உண்மை அவருக்கு கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்பகுதியில சித்த மருத்துவம் இந்த பகுதி கிடைக்குது, கேரளால அங்கே இருக்கிற தாவரங்கள் அவங்களுக்கு சரியா இருக்கு. வடபக்கம் வட தேசங்கள்ல பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற தாவரங்கள் அங்க இருக்கிற மனிதர்களுக்கு குணப்படுத்துது. இப்படி ஒவ்வொரு பிரதேசங்களுக்கும் அந்தந்த நிலப்பகுதியில கிடைக்கிற மருத்துவம் தாவரம் தான் சரியா இருக்கு. ஆனா உலகம் மொத்தம் இருக்கிற எல்லா மனிதர்களுக்குமே சரியா ஆகிறதுக்கான ஒரு மருத்துவம் என்ன? எல்லா மனிதர்களுக்குமான பொதுவான மருத்துவம் என்ன? எல்லா மனிதர்களுக்குமான பொதுவான சமயம் என்ன? எல்லா மனிதர்களுக்குமான பொதுவான கோட்பாடு என்ன? எல்லா மனிதர்களுக்குமான பொதுவான தாம்பத்தியம் என்ன? எல்லா மனிதர்களுக்குமான பொதுவான வாழ்க்கை நெறி ஒழுங்கு என்ன? இப்படிங்கிற பொதுத்தன்மையில எல்லா மனிதர்களுக்குமானதாக தான் அவர் தேடி போனார். அவருடைய ஒவ்வொரு அதிகாரமும் அவருடைய ஒவ்வொரு சிறப்பும் வான் சிறப்பு முதற்கொண்டு கடவுள் முதற்கொண்டு சமயம் முதற்கொண்டு அவருடைய மருத்துவம் முதற்கொண்டு அவருடைய காமம் முதற்கொண்டு காதல் முதற்கொண்டு எல்லாமே எதை பற்றி பொதுத்தன்மையில் எல்லா மனிதர்களுக்குமானது, உலகம் மொத்தம் இருக்கிற மனிதர்களுக்குமானது தான் அவர் பார்த்தார். அப்படி பார்க்கும் பொழுதுதான் அவருக்கு கிடைச்ச மருத்துவமாக அக்குபஞ்சர் இருந்தது. ஏன்னா அக்குபஞ்சர்ல எந்த மருந்தையும் ப்ரிஸ்கிரைப் பண்ணல, எந்த மருந்தையும் பர்டிகுலராக சொல்ல, மருந்தே வேணான்னு சொல்ற மருத்துவமா இருக்கு. அப்ப இதுதானே வேணும். மருந்து வேணான்னு சொல்ற மருத்துவமா இருந்தாதான் எந்த உலகத்துல எந்த பிரதேசத்துலயும் போய் வாழலாம் இல்லையா? எல்லா மனிதர்களுக்குமே சரியா இருக்கும் இல்லையா? இந்த தாவரம் இந்த நோயை குணப்படுத்தும்னா அந்த தாவரத்தை எங்க போய் தேடுறது?
அப்போது எந்த மனிதர்களும் எந்த ஊருக்கும் போக முடியாது இல்லையா? இப்போ தமிழ்நாட்டில் இருக்கவங்க தமிழ்நாட்டில் தான் வாழ்ந்தாகணும். ஏன்னா இங்கே அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா இங்கே தான் மருத்துவம் தேடணும். அப்போ நார்த்தில் இருக்கிறவன் நார்த்து சைடில் தான் இருக்கணும். அப்போ அங்கே இருக்கிறவனுக்கு உடம்பு சரியில்லைனா அங்கே தான் மருந்து தேடணும். அப்போ அவன் அந்த மருந்தை சாப்பிட்டு வாழ்ந்த உடம்புல அவனுக்கு உடம்பு முடியாமல் வேறு பிரதேசத்துக்கு போகிறான், அங்கே உடம்பு முடியலன்னா அவன் எங்கேருந்து தேடி வருவான்? அப்போ இதெல்லாம் யோசிச்சார், இதெல்லாம் ஆய்வு செஞ்சார், இது மாதிரியான மனிதர்களை கவனிச்சார். இந்த ஆய்வில் தான் அவருக்கு கிடைச்ச ஒரு மருத்துவமாகவும் நடுநிலையான ஒரு மருத்துவமாகவும் எல்லா மனிதர்களுக்கும், மனிதர்கள் மட்டும் இல்லை, பிரபஞ்சத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த ஜீவராசிகளுக்குமே ஆன, அது செடி கொடியாக இருக்கட்டும், விலங்கினங்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஆன ஒரு மருத்துவமாக அக்குபஞ்சர் இருக்குது. ஏன்னா அக்குபஞ்சர் அப்படிங்கிறது இயற்கை எப்படி படைச்சான் ஒரு மனிதனை வந்து இயற்கை எப்படி படைச்சது, அவனுக்குள்ள எல்லாத்தையுமே கொடுத்து படைச்சது. மருத்துவத்தை தேடி அவன் வெளியே போக வேணாம், உனக்குள்ளேயே தாண்டா மருத்துவம் இருக்கு அப்படிங்கிற அடிப்படையாக அந்த தத்துவத்தை சொல்லி படைச்சது. அவனுக்கு காலில் அடிப்பட்டதா இமீடியட்டாக அவனை அறியாமையே வாயில இருக்க எச்சிலை எடுத்து அவன் காலில் வச்சிருக்கான். அவனுக்கு யார் சொல்லி கொடுத்தா எச்சில் வச்சா சரியாகும் அப்படின்னு? தாத்தா சொல்லி கொடுத்தா. அந்த தாத்தாக்கு யார் சொல்லி கொடுத்தது? அந்த தாத்தாக்கு யார் சொல்லி கொடுத்தது? எந்த தாத்தாலேருந்து ஆரம்பிச்சது அந்த எச்சில் வைக்கிற பழக்கம் அப்படின்னா இயற்கை கிட்டேருந்து வந்தது. அவனுக்கு இயற்கையாகவே அந்த இயற்கை அறிவுறுத்துது, உனக்கு அடிபட்டுச்சா உன் வாய்க்குள்ள இருக்கிற எச்சிலை தூக்கி வை அப்படிங்கிறத இயற்கை உள்ளுக்குள்ள இருந்து அவனுக்கு உணர்த்துச்சு. அவன் வச்சான், குணமாச்சு. அதை பார்த்து தொடர்ந்து அடுத்தடுத்து எல்லாருமே பயன்படுத்த ஆரம்பித்தான். ஸோ மருத்துவம் அப்படிங்கிறத வெளியே தேடாத, உனக்குள்ளதான் இருக்கு. உனக்குள்ள இருக்கிற பிரச்சனையை சரிப்படுத்துறதும் உனக்குள்ளேருந்து தான், உனக்குள்ள பிரச்சனை உருவாகிறதும் நீ தான், அதுக்கு சரிப்படுத்துறதும் நீ தான். ஸோ இதை தான் வந்து எல்லா மறைநூல்களும் சொல்லுது. பிரச்சனைக்கான காரியகர்த்தாவும் நீ தான், அந்த பிரச்சனைக்கான தீர்வும் நீ தான், அந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வரதும் நீ தான், எல்லாமே நீ தான், உனக்குள்ளதான் கடவுள். அதுதான் நான் கடவுள் அப்படிங்கிற கான்செப்ட். எல்லாமே நமக்குள்ளதான் இருக்குது. கடவுள் அப்படின்னோடனே நீங்கள் பெரிய அதீத சக்தி, சமயம், மதம் இதெல்லாம் போகாதீங்க. கடவுள்னா என்ன? மருத்துவம் தான், நமக்குள்ள இருக்கிற ஆரோக்கியம் தான், நமக்குள்ள இருக்க மனிதன் தான், நமக்குள்ள இருக்க மனிதம் தான். யாரெல்லாம் இன்னொரு உயிர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ எல்லாருமே கடவுள் தாங்க. நீ நல்லா ஒருத்தன் நல்லா இருக்கணும் இன்னொருத்தன் நினைக்கிறான் அப்படின்னா அவன் கடவுள். ஒருத்தன் கஷ்டப்படும் போது ஒரு 100 ரூபாய் கொடுக்குறான்னா அவன் கடவுள். அப்போ கடவுள் யாரு? தனியாக எங்கேயோ இருக்கிறாரு கிடையாது, நமக்குள்ள இருக்கிறார். நீ வைக்கிற நல்ல எண்ணம் தான் கடவுள். நீ தான் கடவுள், நீ தான் மருத்துவன், நீ தான் ஆசிரியன், நீ தான் யாவையும், எல்லாமே நீ தான் அப்படிங்கிறது தான் எல்லா மறைநூல்களும் சொல்கிறது. இதான் ஆதி சமயமாக எல்லாத்தையும் சொல்கிறது. இதனால தான் ஜெயின சமயத்தில் வந்து கடவுள் அப்படின்னு யாரையும் பார்க்க மாட்டாங்க. மனிதர்கள் தீர்த்தங்கர்கள் தான். அவங்க கிட்ட போயிட்டு யார் கடவுள் கேளுங்க, கிடையவே கிடையாது. எந்த ஜெயின கோட்பாடுகள்லையும் தத்துவங்கள்லையும் ஜெயின நூல்கள் வந்து எந்த ஒரு கடவுளையுமே அறிவுறுத்தலைங்க. அவங்களோட தீர்த்தங்கர்கள், அதாவது மனிதராக வாழ்ந்து தீர்த்தங்கரராக மாறினவங்களை பற்றி தான் அவங்க பேசுவாங்க. இந்த பிரபஞ்சத்தோட தத்துவத்தை தான் பேசுவாங்க. கடவுள் அப்படின்ற ஒரு அதீத சக்தியை முன்னிறுத்தி வந்து அவ இதுதான் நடக்கணும், இப்படி தான் செஞ்சாகணும், கடவுளை ப்ளீஸ் பண்ணணும், கடவுளை சந்தோஷப்படுத்தணும், அவருக்கு பூஜை செய்யணும், அதெல்லாம் சொல்லவே மாட்டாங்களே. ஜெயின சமயம் சொல்றது எல்லாமே உயிர்களை அன்பு செலுத்து, மனித உயிர்களுக்கு என்ன செய்யணும், இங்கே வாழ சூழலுக்கு என்ன செய்யணும், அதை தான் அது அறிவுறுத்தும். அது பிரபஞ்ச நியதியை தான் அவங்களுடைய பிரின்சிபல்ஸாக வச்சுருந்தாங்களே ஒழிய அதீத சக்தியை வந்து முன்னிறுத்துற மாதிரி எதுவுமே கிடையாது.